வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாளை இலங்கை ஆசிரியர் சங்க ஆர்ப்பாட்ட பேரணிக்கு அழைப்பு விடுப்பு. கிளிநொச்சி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் கவன ஈர்ப்பு போராட்டம். விஜயதாசவிற்கு எதிரான தடை உத்தரவு நீடிப்பு. விளிம்பு நிலை அரசு உத்தியோகத்தர்களின் காணிகள் பறிபோகும் அபாயம் ஸ்ரீதரன் எம்பி சுட்டிக்காட்டு. கடலில் நடந்த சம்பவம் மனவேதனையை தருகின்றது, மீனவ சம்மேளன தலைவர் கவலை. புன்னை நீராவி கிராமத்தில் ராணுவ முகாம் காணி அளவீட்டுக்கு எதிர்ப்பு. மூதூர் இருதயபுரத்தில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையை மூடுமாறு வலியுறுத்தி இன்று சுழற்சி முறை போராட்டம்.
நாடளாவிய ரீதியில் நாளை இடம்பெறவுள்ள அதிபர் ஆசிரியர் சங்க போராட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சேவை சங்க யாழ்ப்பாண கல்வி வலய செயலாளர் தாராளசிங்கம் பிரகாஷ் அழைப்பு விடுத்துள்ளார்.
யாழில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கடந்த 27 வருடங்களாக அரசுகள் மாறி மாறி எம்மை ஏமாற்றி வருகின்றன. எங்களுக்குரிய சம்பள அதிகரிப்பை நாங்கள் கோரவில்லை, சம்பள முரண்பாட்டையே வேண்டி நிற்கின்றோம். ஆனால் அரசாங்கங்கள் பொய்ப் பிரச்சாரங்களை மேற்கொண்டு எம்மீது சேறு பூசும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. ஆகவே குறித்த போராட்டத்திற்கு அனைத்து அதிபர் ஆசிரியர்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
கிளிநொச்சி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் ஒன்றில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை இன்றைய தினம் முன்னெடுத்துள்ளனர்.
குறித்த போராட்டம் இன்று காலை 10 மணியளவில் கந்தசுவாமி ஆலயம் ஒன்றில் முன்னெடுக்கப்பட்டது. அரை மணித்தியாலங்கள் வரை குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சர்வதேச விசாரணை தேவை, இழப்பீடுகள் வேண்டாம், எமக்கு பிள்ளைகள் வேண்டும் போன்று கோஷங்களையும் பதாதைகளையும் ஏந்தியவாறு கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் காலங்காலமாக வசித்து வரும் மக்களுக்கான காணி உறுதிகளை பாகுபாடற்ற முறையில் வழங்கி வைக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
முடிக்குரிய காணிகள் கட்டளை சட்டம் தொடர்பில் கடந்த 21ஆம் தேதி பாராளுமன்ற அமர்வில் நடைபெற்ற விவாதம் சார்ந்து உரையாற்றிய போதே அவர் மேற்படி கோரிக்கையை பதிவு செய்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், குறிப்பாக கிளிநொச்சியின் நகரசபை எல்லையாக குறித்துரைக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள உதயநகர், கணேசபுரம், கிளிநொச்சி நகரம், ரத்தினபுரம், திருவையாறு கிராமங்களைச் சேர்ந்த பெரும்பாலான குடியிருப்பாளர்களுக்கும் இதுவரை காணி உறுதிகள் வழங்கப்படவில்லை. தற்போது உறுதிகளை வழங்குவதற்கான பூர்வாங்க செயற்பாடுகள் அமைச்சு மற்றும் திணைக்கள மட்டங்களால் முன்னெடுக்கப்படுகின்ற போதும் அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு சாதாரண நடைமுறைகளுக்கு உட்பட்டு உறுதிகளை வழங்க முடியாதெனவும் அவர்கள் தமது சொந்த காணிகளை பெருந்தொகை பணம் செலுத்தி நீண்டகால குத்தகையின் அடிப்படையிலேயே பெற முடியும் எனவும் நிர்பந்திக்கப்படுவது மிக மோசமான பகற்கொள்ளை போன்ற செயலாகவே தென்படுகின்றது. தம்மிடமிருந்த சிறு சிறு சேமிப்புகளை எல்லாம் முதலீட்டாக்கி கடன்களை பெற்று தமது குடியிருப்பு காணி துண்டுகளில் நிரந்தர வீடுகளை அமைத்து சாதாரண விளிம்பு நிலை அரசு உத்தியோகத்தர்கள் தமது காணிகளுக்கான உறுதிகளை பெறுவதற்கு அரசாங்கத்திற்கு பல லட்சக்கணக்கில் பணம் செலுத்த வேண்டும் என்ற நடைமுறை அவர்களின் அடிப்படை இருப்பையே நசுக்கக்கூடிய செயற்பாடாகும். எனவே கிளிநொச்சி மாவட்ட மக்கள் காணி உறுதிகளை பெறுவதில் எதிர்கொள்கின்ற இத்தகைய இடர்பாடுகள் சீர் செய்யப்பட்டு உத்தியோகத்தர்கள், சாதாரண பொதுமக்கள் என்று பாகுபாடுகளற்று அனைத்து மக்களுக்கும் காணி உறுதிகளை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராகவும் அக்கட்சியின் உறுப்பினராகவும் செயற்படுவதற்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவை மேலும் நீடிக்க கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொருளாளர் அமைச்சர் லசந்த அழகியவண்ணவினால் இந்த முறைப்பாடு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த முறைப்பாடு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது எதிர்மனுதாரர்கள் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய நீதிமன்றம் கால அவகாசம் வழங்கியிருந்தது. அதன் பிறகு ஜூலை 9ஆம் தேதி முறைப்பாட்டை மீண்டும் அழைக்க உத்தரவிட்ட நீதிமன்றம் அதுவரை பிறப்பிக்கப்பட்டு தடை உத்தரவை நீட்டித்தும் உத்தரவிட்டுள்ளது.
காபோது உயர்தர பரீட்சைக்கு தோற்றுள்ள மாணவர்களுக்கான விசேட அறிவுறுத்தல்களை பரீட்சைக்குள்ள திணைக்களம் வழங்கியுள்ளது.
அதன்படி இணையதளங்கள் மூலமாகவோ அல்லது DOE உத்தியோகபூர்வ தொலைபேசி செயலி மூலமாகவோ விண்ணப்பங்களை அனுப்பலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில் மேலும் விண்ணப்பதாரர்கள் எதிர்வரும் 10ஆம் தேதிக்கு முன்னர் இணையதளம் மூலமாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான இறுதி திகதி நீடிக்கப்பட மாட்டாது. எனவே குறித்த திகதிக்கு முன்னதாகவே பரீட்சைகள் விண்ணப்பிக்க வேண்டும். பாடசாலை விண்ணப்பதாரர்கள் தங்களின் விண்ணப்பங்களை அதிபர் மூலமாகவோ தனியார் விண்ணப்பதாரர்கள் மூலமாகவோ அனுப்ப முடியும். இதேவேளை தனியார் விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பித்த பின்னர் அதன் அச்சிடப்பட்ட பிரதியை தங்கள் பாதுகாப்பில் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். இது தொடர்பில் ஏதேனும் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டுமாயின் 1911 அல்லது 011 278 4208 அல்லது 011 278 4537 என்ற தொலைபேசி இலக்கங்கள் மூலம் தொடர்பு கொண்டு வினவ முடியும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இலங்கை கடற்பரப்பில் இந்திய அத்துமீறிய இழுவை படகை கைது செய்ய முற்பட்ட போது இலங்கை கடற்படை வீரர் உயிரிழந்த சம்பவம் மனவேதனையை தருவதாக யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளன தலைவர் ஸ்ரீகாந்தவேலு புனித பிரகாஷ் தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சமாசத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்திய அத்துமீறிய இழுவை படகுகள் எமது கடற்பகுதிக்குள் நுழைந்து எமது மீனவர்களின் வாழ்வாதாரத்தை தொடர்ச்சியாக அழித்து வருகிறது. இதன் காரணமாக நாம் கடற்படையினருக்கு பல்வேறு அழுத்தங்களை வழங்கி வரும் நிலையில் அவர்களது வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்காக இந்திய அத்துமீறிய மீன்பிடியாளர்களை கைது செய்து வருகின்றனர். இவ்வாறான ஒரு நிலையில் நேற்று முன்தினம் இரவு இந்திய இழுவை படகை கைது செய்ய முற்பட்ட போது கடற்படை வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சில வருடங்களுக்கு முன்னர் இவ்வாறான ஒரு துன்பியல் சம்பவத்தில் இந்திய மீனவர்கள் உயிரிழந்த சம்பவம் அரசியல் ரீதியில் கடற்படைக்கு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டது.
ஆனால் தற்போது கடற்படை வீரர் உயிரிழந்துள்ள நிலையில் எவர் பக்கமானாலும் உயிரிழப்பை நாம் விரும்பவில்லை. இந்திய மீனவர்களிடம் வினயமாக வேண்டிக் கொள்வது என்னவெனில், உங்கள் கடல் எல்லையை தாண்டி எங்கள் கடல் எல்லைக்கு வர வேண்டாம். அவ்வாறு நீங்கள் வருவதால் கடற்படையினர் உங்களை விரட்டுவதற்காக கடலில் போராட வேண்டிய தேவை ஏற்படுகிறது. இதன் காரணமாக தேவையற்ற சம்பவங்கள் கடலில் இடம்பெறுகிறது. ஆகவே தொடர்ந்து கடற்படையினர் அத்துமீறி வரும் இந்திய மீனவர்களை கைது செய்து நமது வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
அந்த வகையிலே நேற்று இரவு வடமராட்சி கடற்பகுதியில் நடந்த துன்பியல் சம்பவம் ஒன்று அறிந்துள்ளோம். அதனிலே துன்பியல் சம்பவத்தில் அங்கே உயிரிழந்த எமது கடற்படை வீரருக்கு எமது ஆழ்ந்த இரங்கலோடு அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் எமது மனமான ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுபோல துன்பியல் சம்பவங்கள் கடலிலே இடம்பெறக்கூடாதுன்றதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. அந்த வகையில் இந்திய இழுவைமடி படகுகள் எமது எல்லைகளை தாண்டி உள்ளே வரும்போது கடற்படையினர் இதுபோன்ற நடவடிக்கையில் ஈடுபடுகின்றார்கள். இந்த கைது நடவடிக்கையில் ஈடுபடும் போது இதுபோல துன்பியல் சம்பவம் ஏற்கனவே இங்கே நடைபெற்றிருக்கின்றது. அந்த வகையில் இந்த துன்பியல் சம்பவத்தில் இன்று எமது கடற்படை வீரர் இறந்தது ஒரு துரதிருஷ்டமான சம்பவமாக இருப்பதோடு இந்த சம்பவம் அந்த தரப்பில் நடைபெற்றிருந்தால் இந்த விடயம் ஒரு வித்தியாசமாக இன்று நிலவியிருக்கும். இதுபோலதான் ஏற்கனவே நடந்த துன்பியல் சம்பவங்களும் கடலிலே எல்லையை தாண்டி இந்திய நிலுவை மடி படகுகள் உள்ளே வரும்போது கடற்படையினர் விரட்டுவதும் கைது செய்யும் நடவடிக்கையெல்லாம் ஏற்கனவே நடந்தது. அதுபோல சம்பவம் தான் நேற்றிரவும் நடைபெற்றிருக்கிறது. இதுபோல சம்பவங்கள் தொடருங்காலத்தில் நடக்கக்கூடாது என்றதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது.
புன்னை நீராவி கிராமத்தில் இராணுவ முகாம் காணி அளவீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு அளவீடு நிறுத்தப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டாவளை பிரதேச செயலர் பிரிவில் உள்ள புன்னை நீராவி கிராமத்தில் இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியினை அளவீடு செய்வதற்காக இன்று நில அளவை திணைக்களத்தினர் சென்றுள்ளனர். அத்திணைக்கள உத்தியோகஸ்தர்களை காணி உரிமையாளர்களின் உதவியுடனும் பிரதேச மக்கள் உதவியுடனும் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இதன்போது கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சண்முகம் ஜீவராஜ் குறித்த அளவீடு செய்யும் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்.
நவகமுவ பிரதேசத்தில் பேய் மாளிகையை பார்க்க சென்ற பெண் ஒருவர் அவரது கணவனால் தாக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
குறித்த பெண் அவரது கள்ள காதலன் உடன் பேய் மாளிகை பார்க்க சென்றுள்ள நிலையில் அங்கு கணவன் சவப்பெட்டியில் பூத உடலாக நடித்துக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது 21 வயதுடைய மனைவியை தாக்க முயன்ற கணவர் உட்பட மோதலில் ஈடுபட்ட 12 பேரை போலீசார் கைது செய்தனர். சந்தேக நபர்கள் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட பின்னர் தலா 1 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் விடுவிக்க கடுவெல நீதவான் நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளார். நவகமுவ பிரதேசத்தில் வசிக்கும் 19 வயதுக்கும் 24 வயதுக்கும் இடைப்பட்டவர்களே பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். குறித்த திருமணமான தம்பதியினர் சில காலமாக பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும் சட்ட ரீதியாக விவாகரத்து பெறவில்லை எனவும் தெரியவந்துள்ளது. தாக்குதலில் ஈடுபட்ட இருதரப்பையும் சேர்ந்த 6 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வெளியேறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மூதூர் இருதயபுரத்தில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையை மூடுமாறு வலியுறுத்தி குறித்த மதுபான சாலையை முற்றுகையிட்டு இன்று இரண்டாவது நாளாக சுழற்சி முறை கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இதனை பிரதேச மக்கள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர். குறித்த ஆர்ப்பாட்டத்தில் பெண்களே அதிகளவில் பங்கு பெற்றிருந்தனர். பொதுமக்கள் மதுபான சாலைக்கு முன்னால் நின்று ஸ்லோகங்களை ஏந்தி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். எனினும் மதுபான சாலை தொடர்ந்தும் திறந்தே காணப்படுகின்றது. அத்தோடு மதுபான சாலைக்கு மதுபானம் வாங்க வருவோரை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடும் பொதுமக்கள் தடுத்து நிறுத்தி வருகின்றனர். இதன்போது குறித்த மதுபான சாலையை நிரந்தரமாக மூடுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். தேர்தல் காலங்களில் தம்மை தேடி வரும் அரசியல்வாதிகள் தமது போராட்ட களத்திற்கு வருகை தந்து பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறியவில்லை எனவும் மக்கள் குற்றம் சாட்டினர். நேற்று திங்கட்கிழமை காலை 9:30 மணிக்கு ஆரம்பமான எதிர்ப்பு போராட்டம் இரண்டாவது நாளாக தொடர்ந்தும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இவ் மதுபான சாலையை நிரந்தரமாக மூடும் வரை சுழற்சி முறையில் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
பொலனறுவை மாவட்டத்தின் மெதிரிகிரிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தகம்பிவ பிரதேசத்தில் உள்ள பாழடைந்த வீடொன்றினுள் மர்மமான முறையில் உயிரிழந்த நபர் ஒருவரின் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
49 வயதுடைய ஒருவரின் சடலமே இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபரின் மூக்கு மற்றும் காதுகளில் இருந்து அதிகளவு ரத்தம் வடிந்துள்ளதாக அந்த இடத்திற்கு சென்ற எமது செய்தியாளர் தெரிவித்தார். சடலம் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்தில் தூக்கில் தொங்கி இறந்ததற்கான ஆதாரங்கள் எதுவும் கிடைக்கவில்லை எனவும் குறித்த மரணத்தில் சந்தேகம் உள்ளதாகவும் மெதிரிகிரிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி மேலதிக விசாரணைகளுக்காக சடலம் பொலனறுவை மரண விசாரணை அதிகாரியிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. சம்பவம் தொடர்பில் மெதிரிகிரிய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தனிப்பட்ட லாபத்திற்காக வாகன இறக்குமதி முறைமையை முன்னெடுக்கும் முயற்சிகளை காணக்கூடியதாக உள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
சில தரப்பினரால் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படுதல் மற்றும் சில அமைச்சுகளுக்கு வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படுவதன் காரணமாக தங்களுக்கு கடும் அநீதி இழைக்கப்படுவதாக அந்த சங்கத்தின் செயலாளர் அரோஷ ரொட்ரிகோ தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்த வாய்ப்புள்ள போதிலும் அத்தகைய செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்தார் என கூறப்படும் அனுராதபுரம் பகுதியில் உள்ள அரசு பாடசாலையொன்றின் ஆசிரியை கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த ஆசிரியை தனது கணவருடன் இணைந்து போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்துள்ளார் என தெரிய வந்துள்ளது. விற்பனைக்காக வைத்திருந்த ஹெரோயினும் மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள ஆசிரியையும் அவரின் கணவரும் நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றனர்.
ஹம்பாந்தோட்டையில் பெற்ற மகளுக்கு ஆபத்தான திரவத்தை அருந்த கொடுத்த தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார்.
வெளிநாட்டில் உள்ள மனைவியை பழிவாங்கும் நோக்கில் தனது 6 வயது மகளுக்கு கழிப்பறையை சுத்தம் செய்யும் மருந்தை அருந்த கொடுத்துள்ளார். ஹூங்கம பிரதேசத்தில் கூலி தொழிலாளியான தந்தையினால் இந்த மோசமான செயல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் உள்ள தனது மனைவி பணம் அனுப்பாததால் கோபமடைந்த கணவன் மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்களை அச்சுறுத்தும் வகையில் இவ்வாறு செயற்பட்டுள்ளார். போலீஸ் அவசர சிகிச்சை பிரிவுக்கு கிடைத்த தொலைபேசி அழைப்பிற்கு அமைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் இடம்பெற்ற போது சந்தேக நபர் அதிகளவில் குடிபோதையில் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். 6 வயது சிறுமி கழிப்பறையை சுத்தம் செய்யும் மருந்தை குடித்தாரா என்பதனை பரிசோதிப்பதற்காக ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.